அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த நிலைமையிலெல்லாம் படுத்து தொழுவது கூடும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் நேத்திக்கான வீடியோவில் எந்தெந்த நிலைமையிலெல்லாம் உட்கார்ந்து தொழுவது கூடும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அது யாராவது பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க. இன்றைக்கான வீடியோவில் எந்த நிலைமையிலெல்லாம் படுத்து தொழுவது கூடும் அப்படின்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு எந்தெந்த நிலைமையிலலாம் படுத்து தொழுவது கூடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வியாதியின் காரணமாக நம்மளால் உட்கார்ந்தும் தொழுவ முடியல அப்படின்னா, நம்ம வியாதியின் காரணமாக நம்ம வந்து உட்கார்ந்து தொழலாம். அப்படி உட்கார்ந்தும் தொழுக முடியலன்னா நம்ம வந்து படுத்த நிலையிலையும் தொழுதுக்கலாம். படுத்து தொழுவதில் வந்து ரெண்டு விதம் இருக்குது. முதல் விதம் என்னென்னா, மல்லாந்து படுத்து கால்களை கிப்லாவின் பக்கம் நீட்டிக்கொள்வது. ஆனால் கால்களை நீட்டி வைக்காமல் மடக்கி நிறுத்தி வச்சுக்கணும். மேலும் வந்து முகம் கிப்லாவை முன்னோக்கி இருப்பதற்காக தலைக்கு வந்து தலையணை வைத்து உயர்த்திக்கணும். மேலும் ருக்கு சஜிதாவிற்காக தலையை தாழ்த்தி சைகினை செய்ய வேண்டும். இதுதான் சிறந்த முறை. இரண்டாவது என்னென்னா, முகம் கிப்லாவை நோக்கும்படி ஒரு கணித்து படுத்து கொண்டு தொழ வேண்டும். மேலும் வலதுபுறம் ஒரு கணித்து படுப்பது தான் சிறந்தது. படுத்த நிலையில் தலையால் சைகினை செய்தும் தொழுக முடியாது அப்படின்னா தொழுகையை வந்து பிற்படுத்திக்கலாம், அப்புறமா தொழுதுக்கலாம். அப்படி வந்து ஒரு பகல் ஒரு இரவை விட அதிகமான நேரத்திற்கு இதே நிலை வந்து நீடிக்கும் அப்படின்னா விடுபட்ட தொழுகைகளை வந்து கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கலா செஞ்சு தொழுக வேண்டாம். அப்படி வந்து ஒரு பகல் ஒரு இரவை விட குறைந்த நேரத்தில் வந்து நம்மளால் செய்ய முடியும், நமக்கு உடல் சுகமாகி விடுச்சு அப்படின்னாலோ, இல்லை தலையால் சைகினை செஞ்சு தொழுக முடியும் அப்படின்னாலோ, அந்த அளவுக்கு சக்தி வந்துருச்சு அப்படின்னாலோ விடுபட்ட தொழுகையில் நம்ம வந்து கலா செய்யணும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.